அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நலமுடன் வாழ சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரோக்கியம் சிறப்புகள் நிறைந்த செவ்வாழை பயன்கள் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக வாழைப்பழம் என்றாலே மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். அதை தான் பெரும்பாலானோர் சாப்பிடவும் செய்கிறார்கள். ஆனால் மற்ற வாழைப்பழங்களை விட செவ்வாழை மிகவும் சுவையாக இருப்பதோடு இதில் ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கிறது. தினசரி செவ்வாழை பழத்தை சாப்பிட்டால் உங்களுடைய உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அதில் சிலவற்றை பார்க்கலாம். மற்ற பழங்களை விட செவ்வாழை பழத்தில் குறைவான கலோரிகளே உள்ளன. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் சாப்பிட்ட உடனே வயிறு நிரம்பி விடுகிறது. செவ்வாழை பழத்தில் உள்ள பொட்டாசியம் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் தடுக்கிறது. அடிக்கடி செவ்வாழை சாப்பிடுவதால் இதய நோய் மற்றும் புற்றுநோய் வரும் ஆபத்தை தவிர்க்கலாம். இதில் உள்ள கால்சியம் எலும்பை வலுப்படுத்துகிறது. அடிக்கடி செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் சருமத்தில் ஏற்படும் வடுக்கள், துளைகள் சரியாகின்றன. மேலும் இந்த பழத்தில் 75% நீர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதால் நமது சருமத்திற்கு தேவையான நீர்ச்சத்தை தருகிறது. செவ்வாழை பழத்தில் உள்ள விட்டமின் B6 இரத்தத்தின் தரத்தை மேம்படுத்தி ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இரத்த சோகை நோய் உள்ளவர்கள் தினமும் 2 அல்லது 3 செவ்வாழை பழத்தை சாப்பிட்டால் அவர்களின் சிவப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தும். செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் தலைமுடியில் உள்ள பொடுகு குறைகிறது. குளிர்காலத்தில் தேங்காய், எள் அல்லது பாதாம் எண்ணெயோடு கலந்து செவ்வாழை பழத்தை தலையில் தேய்த்தால் தலைமுடிக்கு தேவையான ஈரப்பதம் கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.